பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
modi அறிவித்தபடி தீபாவளி பரிசு இந்தியர்களுக்கு காத்திருக்கிறது. இனி சேமிப்பு பெருகும். கடந்த 8 ஆண்டுகளாக பருப்பு, தானியங்கள், பென்சில், புத்தகம், மருந்துகள், சிகிச்சை, அத்தியாவசிய தேவைகள் அனைத்துக்கும் கொள்ளை வரி விதித்து மக்களை சுரண்டி கிட்டத்தட்ட 55 லட்சம் கோடி அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறார். வசூலித்து அந்த காசை குஜராத் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய சொத்தாக மாற்றி அவர்களை உலக பணக்காரர்கள் வரிசையில் வைத்து நாட்டு மக்களை எல்லாம் விரல் சூப்ப விட்ட கொடுங்கோலர்களிடமிருந்து நம்ம எல்லாம் மோடிஜி நேற்றைக்கு மாலை வந்து விடுவித்திருக்கிறார். வரி குறைப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது சொற்தேர்வே ரொம்ப அற்புதமான ஒன்று. ஏன்னா மக்களை எல்லாம் குப்புற படுக்க வச்சு தினமும் பாடி சைஸை பொறுத்து ஒரு சூட்டுக்கோல் எடுத்து 28 வரி 40 வரின்னு இப்படி கோடு போட்டுட்டே இருந்தான் ஒரு மன்னன், அப்படி செஞ்சுட்டே இருக்கான்னு வைங்க. 8 வருடம் கழித்து ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பாடியிலும் இனி கோடு போடுவதற்கு, சூடு போடுவதற்கு இடமே இல்லை அப்படின்னு ஆனதற்கு பிறகு பாடியே அழுகி போச்சுன்னு வைங்க. இனி உங்க எல்லாருக்கும் ஒரு தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. மீனாவுக்கு முத்துல எழுதி அனுப்புவாங்கல்ல, துண்டு சீட்டு, தோட்டத்து பக்கம் வரவும் தீபாவளி பரிசு காத்திருக்குன்னு அது மாதிரி அறிவித்து மித்ரோன் ஒரு நாள் காலை கூப்பிட்டு உங்களுக்கெல்லாம் வந்து அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன்.
ஆமா, தோட்டத்து பக்கம் வரவும்.
உங்களுக்கு இனிமேல் 5 வரி தான் போட போகிறேன்.
ம்.
அதுவும் உங்க பாடியில இடம் இல்லை, அக்கில் தூக்கிட்டு உட்காருங்க, அங்க அந்த 5ஐயும் போட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதைத்தான் லிட்ரலா பாஜக இப்போது செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
முதல்ல இதை வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு சூசகமாக அறிவிக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, அதிர்ச்சியாக போறீங்கன்னு
ஆகஸ்ட் 15 அன்னைக்கு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டார். சொன்னதுல என்ன ஆயிருச்சுன்னா, அதாவது அத்தியாவசிய பொருட்களை அரிசி பருப்பு பால் வாங்குறவங்க எல்லாம் வந்து modi இப்படி சொல்லியிருக்காரு தீபாவளி வரைக்கும் வைத்த காய போடுவோம்னு உட்கார போறது இல்லை.
ம்.
ஆனா ஆட்டோமொபைல் துறைங்கிறது வந்து அவங்க கனவு இல்லையா, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவர் இப்படி ஆகஸ்ட் மாசம் சொன்ன உடனே அப்ப தீபாவளி அப்போ இதை குறைச்சு விட போறாரு, நம்ம அப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு பொறுத்து இருக்க ஆரம்பித்தார்கள்.
ம். ரேட்டு குறையும், வாங்கிக்கலாம்.
இன்னும் சொல்ல போனால் அதை வாங்க விரும்புபவர்கள்லாம் ஷோரூம்களுக்கு போய் விலை விசாரித்து கொண்டு திரும்பி திரும்பி போயிடுறாங்க.
ம்.
அப்போ வெளிப்படையாக ஆட்டோமொபைல் செக்டாருக்கு தெரிஞ்சு போயிருது, இவங்க வாங்க மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு இத்தனை விற்கணும்னு அவங்க ஒரு டார்கெட் இருக்கும்ல, அது அத்தனையும் உடைபடுகிறது. இவங்க எல்லாம் போய் ஜிய பார்த்து ஒன்றிய அரசு கிட்ட முறையிடுறாங்க.
ம்.
வாயையும் இதையும் வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருக்கிறது இல்லையா, இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க, எவனும் வந்து விலை விசாரிக்கிறானுங்க, திரும்பி திரும்பி பொல்லாதவன்ல தனுஷ் பல்சர் வாங்குற மாதிரி போயிட்டே இருக்கானுங்க.
ம். வழக்கமா திடீர்னு தானே வந்து நைட்ல டிவியை தோண்டி அறிவி அது மாதிரி செஞ்சுட்டு போயிருக்க வேண்டியது தானே. ம்.
அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இப்ப வரைக்கும் இந்த விலை குறைப்புக்காக ஆட்டோமொபைல் உலகமே காத்திருக்கிறதுன்னு வைங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னானுங்க, சரி நீங்க சொல்ற பிரச்சனை ஓகே, இப்போ விலையை குறைக்க போறீங்க இல்லையா, இதுல மொதல் பக்கத்துல விளம்பரம் கொடுங்க, உங்க காரு பைக்கு எல்லாம் எவ்வளவு விலை குறைய போகுதோ அதை பட்டியலிட்டு சிரிச்ச மாதிரி ஜியுடைய மூஞ்சியை போட்டு இந்தியா முழுக்க பரப்புங்க. இப்படிப்பட்ட ஒரு சாதனையை உங்களுக்கெல்லாம் கருணையுள்ளத்தோடு வாரி வழங்கி இருக்கிறார் modi.
ம்.
காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்கணும்னா, இதே ஷோரூம் வாசல்ல 8 வருஷம் இவங்க ஏத்துனது எவ்வளவு, அதுல நீங்கெல்லாம் கட்டுன மொல்லை எவ்வளவு அப்படிங்கறதெல்லாம் ஹோர்டிங் வச்சிருக்கணும்.
ம். அதை வச்சிருக்கணும். ம்.
நீங்க விட்டீங்க, அவங்க வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இவர் சொல்றாரு இல்லையா, இதனுடைய பலன்கள் எதுவுமே மக்களுக்கு வராமல் இருப்பதுதான் இந்தியாவுடைய சிஸ்டம். நீங்க ஒரே மாசத்துல பழைய ரேட்டு வந்துடும். இப்பவும் கூட பாஜக என்ன பிளான் பண்ணுதுன்னா, இன்றைக்கு இவர் இந்த பில்டப் எல்லாம் பண்றாரு இல்லையா, இந்த பில்டப்புக்கு தகுந்த மாதிரி ஓரிரு மாதங்களுக்கு இந்த விலை குறைப்பெல்லாம் அமல் இருக்கும். அவன் என்ன கிறுக்கனா விலையை குறைச்சி விற்கிறதுக்கு?
ம்.
அவன் அடக்க விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி இதே கார், மோட்டார், ஆட்டோமொபைல் தொடங்கி லட்சக்கணக்கில் வாங்கக்கூடிய பொருள்ல இருந்து அரிசி பருப்பு வரைக்கும் எல்லாம் விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி பழைய ரேட்டுக்கே கொண்டு வந்து வைக்க போறது இன்னும் ஓரிரு மாதங்கள்ல நடக்கும். அதுதான் இவங்களுடைய பிளானுமே. பாஜகவுக்கு அது தெரியாமலாம் இல்ல. இந்த தீபாவளிக்கு உங்களை எல்லாம் மண்டையை கழுவுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக modi பார்க்கிறார், அதை செய்து முடித்திருக்கிறார்.
ம்.
மல்லிகார்ஜுன கார்கே சொல்றார், 8 ஆண்டுகளில் GST மூலம் 55 லட்சம் கோடி வசூலித்து விட்டு இப்போது 2.5 லட்சம் கோடி சேமிப்பு கிடைக்கும் என்று பேசுவது பெரிய காயத்தை ஏற்படுத்திவிட்டு பேண்டேட் போடுவது போல உள்ளது.
ம்.
இந்த வரிகளை எல்லாம் யார் விதித்தார்கள் என்பதை மக்கள் மறக்க மாட்டார்கள் அப்படின்னு எதிர்கட்சி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறார். அது அவருடைய விருப்பம். மக்கள் மறக்கிறார்களா இல்லையாங்கிறது மக்கள் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா கடந்த கால வரலாறு சொல்லக்கூடிய கதை வேறு.
இந்த பீகாரில் இப்போ எலெக்ஷன் வருது. இப்போ வந்து பெண்களுக்கு 75 லட்சம் பெண்களுக்கு வந்து 10,000 ரூபா கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
10,000 ரூபா
அதாவது எப்படின்னா மாதம் 1000 ரூபா கணக்கு வச்சோம்னா 12,000 ரூபா வருது இல்லையா? வருடம் 10,000 ரூபா அப்படின்னா பார்க்கறதுக்கு பெருசாக தெரியும், 10,000 கொடுக்குறாரு.
மொத்தமா கொடுக்குறேன். அதுவும் தேர்தலுக்கு முன்பு கையில லம்பா ரொக்கம் வருது.
இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது 12,000 ரூபா. இவங்க வந்து ஒரு வருடம் 10,000 ரூபா அப்படின்னா அதில் 2,000 ரூபாய் பிடிச்சிட்டு தான் கொடுக்குறாங்கிற மாதிரி கணக்கு வருது. அதுவும் 75 லட்சம் பெண்களுக்கு தான். அதுவும் அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னா 1.25 கோடி பேத்துக்கு வந்து போய் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்கே வந்து 75 லட்சம் பெண்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ 1064 ஏக்கர் பீகாரில் வந்து ஒரு பத்திரிக்கையாரர் கூட போய் ஒரு யூடியூப்காரர் பண்ணார். ஒரு ரூபாய் வச்சு இந்த ஊரில் என்ன வாங்கலாம், ஏதாவது வாங்க முடியுமா வாங்க முடியுமா கேட்டு எதுவும் வாங்க முடியாது. ஆனால் அதானி வந்து 1064 ஏக்கர் வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து இப்போ போட்டு காமிச்சார். இவங்களுடைய செயல்பாடெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருந்தாலும் இன்னமும் வந்து அம்பானியையும் அதானியும் காப்பாற்றுவதில் தான் குறியா இருக்காங்களே தவிர வேற எதுலையும் இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
நேற்றைக்கு மாலை modi அணத்த போகிறார் அப்படின்னு செய்தி வந்த உடனே ஊடகங்கள்லாம் இந்த H1B visa பத்தி மிகப்பெரிய ஒரு உரையை ஆற்ற போறாரு.
ம். ம். ம்.
அஜி பேசுற பேச்சுல அங்க அமெரிக்கால ஒவ்வொருத்தனும் உற்சா போக போறாங்க ரேஞ்சில் பில்டப் விட்டாங்க.
ம்.
இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் என்னன்னா, இந்த ஸ்ரீதர் வேம்பு மாதிரியான ஆட்கள், அலையாத வீட்டுல விருந்தாளியா ஏன் இருக்கீங்க, தென்காசிக்கு வாங்கியா, கூமாப்பட்டி வாங்கியான்னு கூப்பிடுற மாதிரி இவரு தேனா இனிக்குது வாங்கன்னு தென்காசிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாப்புல.
ம். ம். ஏங்க? ம். ம். ம்.
அந்த நாடு, அந்த நாட்டுடைய சட்டம், அங்க யாரு இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத அவன் முடிவு பண்ணுவான். நம்ம நாட்டுல யாரு இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத நாம முடிவு பண்ணுவான். எல்லாரும் திரும்பி வாங்க. மொதல் 10 வருஷத்துக்கு கஷ்டமா தான் இருக்கும், பல்ல கடிச்சிட்டு படுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் காத்திருக்கிறது.
ம். ம்.
யார்கிட்ட சொல்றாரு? அமெரிக்காவால் தேசபக்தர்கிட்ட. modi போகும்போதெல்லாம் அங்க அவுடி modi ன்னு போய் நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட சொல்றாங்க, அங்க ஏன் இருக்க, அடிச்சு துரத்துறான்ல, கிளம்பி வா, உன்னுடைய அறிவை பயன்படுத்து.
ஆமா. இதுல என்ன, இதுல அறிவிப்புகள்ல கூட தெரியாம இந்த அறிவிப்பை முழுசா படிக்காம என்ன பண்ணிருக்காங்க, உடனே இப்போ ரிட்டர்ன் ஆகலைன்னா நமக்கு H1B visa cancel ஆயிருன்னு சொல்லிட்டு அதாவது அடிச்சு பிடிச்சி ஃப்ளைட் ஏறி போயிருக்காங்க. டிக்கெட் சர்ச் பண்ண சர்ச் பண்ண அது என்ன, அது ஆட்டோமேட்டிக் சாஃப்ட்வேர் தானே, ஃப்ளைட்டு ரேட்டு கூட்டிகிட்டே இருக்கு. 3.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிருக்கு. பரவாயில்ல 3.5 லட்ச ரூபா கட்டி கூட போகலாம் போகலாம்னு சொல்லி போய் இறங்குனா அவங்க வந்து பயந்துட்டியா நம்மள, நான் தான் அப்படிங்கிற மாதிரி, இது வந்து புதுசாக வரவங்களுக்கு தான், இப்போ இருக்கிறவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அவங்க ஒரு இது பண்ணியிருக்கான்.
அவனுங்க அந்த பதட்டத்துல இருக்கானுங்க. அவனுங்களை கூப்பிட்டு வாங்க, இங்க சம்பல் பள்ளத்தாக்கு சிலிக்கான் வேலியா மாத்தலாம், நம்மளுடைய அறிவை இங்கேயே பயன்படுத்தலாம்.
ம்.
இந்த விஷயம் தெரியாத வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ஆசாமிகள் இந்த மாதிரி இந்தியர்களுடைய அறிவு ஞானத்தை எல்லாம், டெக்னாலஜி ஞானத்தை எல்லாம் வச்சுதான் அமெரிக்காவே இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஜோகோ மாதிரியான ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர், அந்த தொழிலுடைய நூக்கன் கார்னர் தெரிந்த ஒரு ஆசாமி, உனக்கு தெரிய வேணாமா இந்தியர்கள் அங்க எதுக்கு போறாங்க, அங்க குறைந்த ஊதியத்துக்கு பணிபுரிவதற்கு உலகத்திலேயே கிடைக்கக்கூடிய மிக சல்லிசாக கிடைக்கக்கூடிய மூளை இந்தியர்களுடைய மூளைங்கிறதுனாலதான் உன்னை கூட்டு போய் வைக்கிறாங்க.
ஆ. ம். ஆமா. ம்.
இந்த உண்மை மத்தவனுக்கு தெரிய வேணாம், வேம்புக்கு தெரிய வேணாம், தெரிய வேணாமா?
அங்கேயே கம்பெனி வச்சிருந்து உனக்கு தெரிய வேணாமா?
அப்ப நீ எதுக்கு வந்தேங்கிற கதையெல்லாம் இருக்குல்ல.
ம். ம்.
நீ வந்து இங்க உட்கார்ந்துட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுற, செஞ்சுட்டு போட்டும்.
ம்.
இதையெல்லாம் மக்கள் மத்தியில என்னவாக மாற்ற முடிகிறது?
ம்.
இது ஒரு டாபிக் ஓடிக்கொண்டிருக்கும் போதே இவர் தீபாவளி பரிசு கொடுத்து இதே ஜனங்களை குசியாக்குற வேலையை இவர் பார்த்துட்டு இருக்காருன்னா,
இப்போ இன்னைக்கு பாருங்களேன், ஊடகங்கள் முழுக்க என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, எதெல்லாம் பொருட்கள் விலை குறைகிறது, எதெல்லாம் வந்து சந்தைக்கு வந்து விலையில் குறைவு போகிறது, இது இதற்கு முன்பு இருந்த விலை, வரப்போகும் விலை, இதனால் வந்து கிடைக்க போகும் நன்மை, மக்களுக்கு மிச்சமாகக்கூடிய தொகைன்னு போட்டு எல்லா ஊடகமும் சொல்லி வச்ச மாதிரியே வந்து modi க்கு வந்து ஊனா போட்டுட்டு இருக்காங்க.
தந்தி டிவியில போட்டிருக்காங்கல்ல, அத்தியாவசிய பொருட்கள் முன்பு மாற்றம் 18லிருந்து 5% குறையுது.
ம்.
இந்த குறைவதால் ஏற்படக்கூடிய விளைவு மாற்றம், இது இப்படியே வச்சுக்கோங்க, டேட்டு வாரியா வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
இன்னும் சரியாக ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து இதே பொருட்களுடைய விலை என்னவாக மாறி இருக்கிறது அப்படின்னு பட்டியல் போட மாட்டானுங்க.
ம். ம். மாறுகிறது.
அதான் இவர்களுடைய திட்டமா இருக்கு. சரி, என்னவோ நடக்கட்டுங்க. இதெல்லாம் தாண்டி 2014 யூபிஏ ஆட்சி முடியும் போது அந்த கடைசி 2-3 வருடங்கள் எதையெல்லாம் டாபிக்காக பாஜக மாற்றியது, அதை பாஜக முகத்தோடு எதையெல்லாம் செய்தது, ஊழல் ஒழிப்பாக எதையெல்லாம் செய்தது, பொருளாதார வீழ்ச்சிக்கு எதிரான நடுநிலை குரல்களாக பத்திரிகையாளர்கள் போர்வையில் எதையெல்லாம் செய்தார்கள், அந்த டாபிக் எல்லாம் எடுத்து பார்த்தா எல்ஐசியில வந்து வெளிநாட்டு முதலீட்டை வந்து 26ல இருந்து 49 ஆக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
ஓய்வூதிய நிதியை தூக்கி பங்கு சந்தையில முதலீடு செய்கிறார்கள். பொதுத்துறை வங்கிகள்ல அரசுடைய பங்குகளை குறைக்கிறார்கள்.
ம்.
சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு வருகிறது. இது மாதிரியான மன்மோகன் சிங் அரசுடைய தாராளவாத கொள்கைகள் அவங்க சொல்லிட்டு தான் செஞ்சது. இதெல்லாம் செய்ய போறோம், இதனால இந்த நன்மைகள்லாம் வரும், இதனால இந்த பிரச்சனைகள்லாம் வரும், எங்கள் கவர்மெண்ட்டுடைய பொருளாதார பார்வையே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்தார்.
ம்.
ஆனால் இவ்வளவு சிக்கலான பொருளாதார விஷயங்களை கூட அன்றைக்கு பாமர மக்கள் மனதில் அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு கருத்தாக அன்றைக்கு பாஜக முகத்துடனும் நடுநிலை முகத்துடனும் பத்திரிகையாளர்கள் முகத்துடனும் இதையெல்லாம் உருவாக்கி மக்கள் மத்தியில இது என்னன்னே அவங்களுக்கு புரியாது, விதைக்க முடிஞ்சது.
விதைக்க முடிஞ்சது. ம்.
இதெல்லாம் தாங்க அன்னைக்கு டாபிக். எல்லாரும் முஸ்லிம்களை அடிப்பார்கள், முஸ்லிம்களை இப்படி புல்டோசர் விட்டு ஏத்துவாங்க, ராமர் கோயில் கட்டுவாங்க அப்படின்னு நம்பியா ஓட்டு போட்டாங்க.
ம். ம்.
அல்லது பாஜகவாவது இப்ப இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்குல்ல இதையெல்லாம் சொல்லியா ஓட்டு கேட்டுச்சு?
ம்.
ஊழலை ஒழித்து இந்தியாவில் தேனாரும் பாலாரும் ஓட வைக்கிறேன், டாலர் மதிப்பை வந்து இந்திய ரூபாய் மதிப்பை அதை விட அதிகமாக்க வைக்கிறேன்.
ஆமா.
ஒரு வீடியோ கூட ஒண்ணு சுத்துமே, இந்திய பாரம்பரிய உடையில வந்து ஏர்போர்ட்டுகள்ல இந்தியர்கள் நடமாடிட்டு இருப்பாங்க, வாசல்ல வெளிநாட்டுக்காரர்கள் வெள்ளையர்கள் எல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, அப்படி ஒரு காலம் வரப்போகிறது அப்படின்னு தானே காதுல ஏறி செஞ்சு ஓட்டுவாங்க.
ம். ம். ஆமா.
இவர்கள் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்துத்துவ அரசியல் எதையுமே அவர்கள் வாக்குறுதியாக அப்ப கொடுத்ததில்லை, அதற்காக மக்கள் ஓட்டு போடவும் இல்லை.
ஆமா.
அப்போ இவர்களால் அந்த ஒரு கதையாடலை உருவாக்க முடியுது. சிக்கலான பொருளாதார பிரச்சனைகளுக்கு யூபிஏ கவர்மெண்டை குற்றஞ்சாட்டி பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கிறதுன்னு சொல்ல முடியும். இன்றைக்கு அதை விட மிக மோசமான நிலைக்கு நாடு போயிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 55 லட்சம் கோடி வந்து ஜிஎஸ்டியை போட்டு வருவாய் ஆக்கி இருக்கிறார்கள் என்றால் 2014க்கு முன்பும் பின்பும் இந்தியாவுடைய உட்கட்டமைப்புல சாதாரணமா சாலையில இறங்கி பார்த்தா என்ன மாற்றம் வந்துருச்சு? எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் நீங்க கண்ணு முன்னாடி பார்க்கவே முடியாது. இயல்பா டெக்னாலஜி வர வர வரக்கூடிய சில மாற்றங்களை தவிர பிரச்சனைகள்லாம் அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு பாத்தீங்கன்னா அதிகம் தான் இருக்கும். நீ கதை சொன்னில்ல, குஜராத் மாடல்னு ஒரு கிராபிக்ஸ் உலகத்தை உருவாக்குனில்ல, அதை எங்கேயாவது உருவாக்க முடிஞ்சதா?
ஆமா. ம்.
வெளிநாடுகளுக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு நிகராக இந்தியாவுடைய உட்கட்டமைப்பை எதையாவது மாற்ற முடிஞ்சதா?
ம்.
எதுவுமே செய்ய முடியல. அப்போ கண்கூடாக தெரியக்கூடிய மாற்றம்ங்கிறது என்னன்னா, அதிகமா வரி வாங்குறதுனா என்ன?
ம்.
வெளிநாடுகள் மேற்கத்திய நாடுகள்ல வரி விகிதம் இந்தியாவோட அதிகம்.
ம்.
ஆனால் அந்த வரி விகிதத்துக்கு அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல்ல அந்த மாற்றத்தை அவர்கள் காட்டுகிறார்கள்.
ஆமா.
கல்வியிலிருந்து, சுகாதாரத்திலிருந்து, பொது போக்குவரத்திலிருந்து, சம்பளத்திலிருந்து, சுத்தத்திலிருந்து எல்லாத்துலயும் அவங்க அதை அனுபவிக்கிறாங்க.
சம்பளத்திலிருந்து.
இந்த நாட்டில் இந்த சொகுசுகளை அனுபவிப்பதற்கு நாம் வரி கொடுக்கிறோங்கிற மன திருப்தி அவர்களுக்கு வருது.
ம்.
இங்க வரி அதிகரிக்குது, அதற்கான ரிசல்ட்டை அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்ல மக்கள் பார்க்கவே முடியல. அப்ப எதுவுமே மாறல. எது மாறி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2014க்கு பிறகுதான் இந்திய பணக்காரர்களாக இருந்த குஜராத் முதலாளிகள் உலக பணக்காரர்கள் வரிசைக்கு போனாங்க.
ம்.
அவர்களுடைய வருமான விகிதம் ஏறுனதையும் இவர்கள் வரி ஏத்தி வச்சிருக்காங்களே இந்த 55 லட்சம் கோடி, இதுவும் நேர் தகவல். இந்த ரெண்டு மட்டும்தான் ஒரே ஆங்கிள் போயிட்டு இருக்கு. அப்போ இங்க புடுங்கிறது அங்க மடைமாறுதுங்கிறதான் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆனால் இதையெல்லாம் டாபிக்காக மாற்ற முடிகிறதா? நீங்க ஓட்சோரி மிகப்பெரிய இஷ்யூ, எல்லாத்த விடவும் மிகப்பெரிய திருட்டு அதுதான். அத அடுத்த நாள், முந்தா நாள் பேசினார்ல ராகுல் காந்தி, எந்த தினசரிகள்லயாவது மொதப்பக்க செய்தியா வருதா?
ம். வராது.
இப்ப ஹைட்ரஜன் பாம்னு ஒண்ணு வச்சிருக்கேன்னு சொல்றாரு, அது என்ன, அதற்கும் பெரிய பாம போட்டாலும் கூட தினசரிகளில் கூட முதற்பக்க செய்தியாக கூட அது வராதுங்கிறது தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை.
ஆமா. நிலைமை.
அப்போ அது எப்பேற்பட்ட தோல்வி. அதாவது BJP ஓட் பேங்குக்கு தங்களையே modi அண்ட் கோ ஏமாத்துது அப்படின்னு தோணும்படியான நேரேட்டிவ்களை மட்டும்தான் உருவாக்கணும்.
ம்.
நீங்க 10 வருஷம் ஆச்சு, 15 வருடமும் இந்த டேர்மோட அவங்க முடிக்க போறாங்க. இது வரைக்கும் காங்கிரஸ் எத்தனையோ விதமான முயற்சிகளை எல்லாம் பாஜகவுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட விட முடியும், மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்த்த முடியும் ட்ரை பண்றாங்க.
ம்.
ஆனால் எதுவுமே எடுபடாததுக்கான காரணம் என்னன்னா, ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குவது, சிறுபான்மையினரை வந்து ஒடுக்குவது, தென் மாநிலங்களுக்கு எதிரான பாரபட்சம், இன்னும் சொல்ல போனால் ஓட்டையே திருடி எலெக்ஷனையே ரிக் பண்ணி ஜெயிக்கிறாங்கிற வரைக்கும் நீங்க எதை சொன்னீங்கனாலும் பாஜகவை ஆதரிச்சு வாக்களிக்கக்கூடிய அந்த 20ல இருந்து 30% இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு அது பிரச்சனையே இல்லை.
ம்.
அவர்களுக்கு தேவை பாஜக ஆட்சியில் இருக்கணும். பாஜக ஆட்சியில் இருப்பதன் மூலமாக சிறுபான்மையினருக்கு இந்த கேடெல்லாம் வரணும், அதை பார்த்து நாம ரசிக்கணும். இவ்வளவுதான் இந்துத்துவ வாக்கு வங்கியுடைய நோக்கம். அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் பிரச்சனையே கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ணு, எலெக்ஷனை ரிக் பண்றியா பண்ணு, நீ ஜெயிக்கிற இல்ல, அதுக்குதான் நான் முட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
அவ்வளோதான். ம்.
அது நடக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கோபமே வராது. அப்ப இந்த கூட்டம் நாட்டில் எந்த அக்கிரமம் நடந்தாலும் அந்த அக்கிரமத்தை ஜஸ்டிஃபை பண்ணும்.
ஆமா.
அது நடந்தா என்னன்னு கேட்கும், அது இருந்துட்டு போதும்னு சொல்லும். இந்த கூட்டம் 20% வாக்காளர்கள்ங்கிறது மிகப்பெரிய நம்பர். அட்டூழியங்களை எல்லாம் நியாயப்படுத்தக்கூடிய 20% நம்பரை அவர்கள் வைத்துக் கொண்டுதான் எல்லா பிரச்சனைகளையும் அவர்களால் கடந்து போக வைக்க முடியும். இந்த நம்பர் இல்லைன்னா மறுநாள் காலையில ஏன் நேற்று ராகுல் காந்தி பேசுனது வரலைங்கிறது மக்களுக்கு கோபமா திரும்பும். அது வர தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டத்தை இந்த நம்பர்ல அவங்க வச்சிருக்காங்க. அப்போ இவர்களே ஏமாற்றப்படுகிறார்கள் பாஜகவால.
ஆமா.
ஏன்னா அதுதான் உண்மை. இவர்கள் இந்துத்துவா என்பதையும் சிறுபான்மையினர் வெறுப்பு என்பதையும் காரணமாக இவர்கள் காட்டி இவர்களை இதற்கு பின்னால் ஓட வைத்துக் கொண்டு இந்தியாவின் வளத்தை சுரண்டி குஜு கார்பரேட் முதலாளிகளுக்கு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை இவர்களுக்கு உணர்த்தினா மட்டும்தான் இவங்க முதல்ல யோசிப்பாங்க.
இல்லை, இப்போ இந்த H1B visa பிரச்சனையே அமெரிக்கா கேட்குறது என்ன, நீ மாஸ்கோவில் என்ன வாங்காத, அதனால தான் இதை பண்ணுறோம், இது மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறோங்கிறத சொல்லாமல் சொல்லக்கூடிய செய்தி தான். அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த, ஆந்திராவை சேர்ந்த, கர்நாடகாவை சேர்ந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், இளைஞ பொண்ணுங்க தான் வந்து அமெரிக்காவுக்கு இது மாதிரியான ஒரு ஆன்சைட் போகிறது. இப்போ அவர்களுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து கூட நான் வந்து அம்பானியை காப்பாற்றுவேன், அம்பானியுடைய ரிஃபைனரிஸ்க்கு வந்து குறைந்த விலையில் என்ன வாங்கி தருவேன், இவர்கள் வாழ்க்கை நாசமாக கூட போயிட்டு போகுது, எனக்கு தான் வந்து அம்பானி தான் முக்கியங்கிற மாதிரி தான் வந்து modi அரசு உடைய ஸ்டாண்ட் இருக்குது.
நிலைப்பாடு எடுக்கிறார்.
அப்படின்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாமே இவங்க யாருக்கு உழைக்கிறாங்கன்னு.
இதெல்லாம் இருப்பதால் தான் இன்றைக்கு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கிறார், 2047 வரைக்கும் modi தான். 2029 தேர்தல் மட்டுமல்ல, 34, 39, 44 ஆகிய ஆண்டுகளில் நடக்கப்படும் தேர்தல்களிலும் modi யே பாஜகவின்.
அதாவது 90 வயசு வரைக்கும்.
ஆமா, 47ல ஒரு 90 தான் ஆகுமா? இன்னும் கூடுதலாயிராது, 100 வயசு ஆயிருக்கும்.
100 வயசு ஆயிரும்.
2047 வளர்ச்சி அடைந்த பாரதம் என்கிற இலக்கை நிறைவேற்றி விட்டுத்தான் modi ஓய்வு பெறுவார். உங்களை பேத்து எடுத்து விட்டுத்தான் அவர் பேத்தாஸ் மியூசிக்கை போடுவார்னு எப்படி சொல்ல முடியுதுன்னா, இந்த லட்சணத்தில் தான் நாடு போய்கொண்டிருக்குதுங்கிறது இவங்களுக்கு தெளிவா தெரியறதுனாலதான்.
தெரியுது.
இப்ப சக்தி திருமகன் ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேரு பராசக்தி. அது பராசக்தின்னு இன்னொரு படம் சிவகார்த்திகேயன் படம் வர்றதுனால அவங்களுக்குள்ள இது பெரிய படம்னு சொல்லி பேரை விட்டு கொடுத்துட்டாங்க. பராசக்தின்னு வந்திருந்தாலாவது சங்கீக காண்டா இருப்பானுங்களான்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இதுல வந்து ரொம்ப கமுக்கமா இருக்கானு.
இல்லை, எப்படி இது வந்து சென்சார் ஆச்சு, அதுதான் எனக்கு இப்போ டவுட்டாக இருக்குது.
இந்த படம் எப்படி சென்சார் ஆச்சு? மனம் புண்படுவதற்கான 3 மணி நேர கண்டென்ட் அதுக்குள்ள இருக்கு.
அனைத்து இன்னும் சுமந்த் வேற பார்க்கல படத்தை.
அதாவது ஒரு பிரதான வில்லனாகவே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்
இந்த ஆரியவர்த்தா வந்து சில இதுல நெட்ஃபிளிக்ஸ்ல அது மாதிரியே கிட்டத்தட்ட வேற மாதிரி எடுத்து விட்டாங்க.
Gurumurthy, so TT Krishnamachari, India cement Srinivasan name தெம்பாங்கல்ல, அது மாதிரி உங்கள் கண்ணுக்கு தட்டுப்படுகிற எல்லா பெரிய ஆசாமிகளையும் கலந்து உருண்டை பிடித்தார் போல ஒரு பிரதான வில்லன் கதாபாத்திரம்.
Nirmala. ம் ம்
அதுக்கு பின்னணியில நம்ம நிதியமைச்சர் அம்மையார் மாதிரியே அதே ஹேர் ஸ்டைல், அதே மாதிரியான உருவத்தில் ஒரு அதே மாதிரி ஒரு லேடியை போட்டு அவங்களையும் ஒன்றிய அரசுடைய அமைச்சராக காட்டி இவர்கள் எல்லாம் இந்தியா, not only Tamil Nadu, தமிழ்நாடுங்கிறத அவங்களுக்கு சாம்பிள், இந்தியா முழுக்க அவர்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய செயல்படும் முறை என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் தெல்ல தெளிவாக உரித்து இவர்களை பிரதான வில்லனாக காட்டி ஹீரோ வந்து ஒரு அனாதை, ஒரு ட்ரைபல் இதுல பிறந்த பாதிக்கப்பட்ட பிறப்பிலிருந்தே தாயை கொலை செய்து அனாதையாக்கப்பட்ட ஒருவர்.
எங்கதான் பிடிச்சாங்கன்னு தெரியல. ம் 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 ம்
அவர் எழுந்து வந்து ஒரு தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மீடியேட்டர் புரோக்கராக இருந்து இவங்க அத்தனை பேருடைய சில்லறைத்தனங்களையும் ஊழல்களையும் கிட்ட இருந்து பார்க்கிற உதவுற ஆளா இருந்து அது கண்டுபிடிக்கப்படும் போது இவர்களுக்கு எதிராகவே திரும்பி பழி வாங்கக்கூடிய ஒரு ரோல் இத்தனையும் செய்து முடித்திருக்கிறார்கள். இதுல வில்லன் கேரக்டர் யாரு, வில்லனுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த அம்மையார் கேரக்டர் யாரு, இவ்வளவு பட்டவர்த்தனமா போட்டு பொழிச்சுன்னு துப்பி இருக்காங்களே, இதை பார்த்து மனம் புண்படலினா அது இது என்னடா மனம், நூதனமான மனமா இருக்கு.
இல்லை இல்லை, நம்ம ஆட்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் உள்ள வேறுபாடு தான். இதுவே வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை விமர்சனம் பண்ணக்கூடிய படமாக இருக்குது, அல்லது திராவிட அரசியலை விமர்சனம் பண்ணக்கூடிய படமாக இருக்குன்னு சொன்னால் தேட்டர் முன்னாடி போய் கலவரம் பண்ணுறதோ அல்லது அந்த படத்தை பற்றி எதிரான எழுதுறதோ எல்லாமே பண்ணுவாங்க.
சத்தம் இல்லாமல் கூட்டத்துக்குள்ள குசு விட்ட மாதிரி இருக்காங்க. இது இவ்வளோ பெரிய, ஏன்னா சொன்னால் அந்த படம் ஓடிரும், இன்னும் 10 பேரை ரீச் பண்ணிருங்கிறத
பெரியார் சொல்லுவாரு, அவன் பிரச்சனைனா தெருவுல இருக்கிறத தூக்கி உள்ள போடுவான்டா, உனக்கும் பைத்தியம் பிடிச்சதுன்னா நீ வீட்டுல இருக்கிறத தூக்கி வெளியே போடுவ, அவன் வெளியில இருக்கிறத தூக்கி வீட்டுக்குள்ள போடுவான்.
உள்ள ஆமா வெளியே போடுவேன்.
அந்த வேலையை தான் பாத்துக்க. நீங்க என்ன கவனிச்சு பாருங்க, இந்த விஜயுடைய இந்த இதுல கோவில் மேல செருப்பு காலோட ஏறி கோபுரத்திலையும் சாமி சிலைகள் மேலையும் கால் வச்சு இது பண்றாங்க.
தெளிவா இருக்காங்க, நிக்கிறாங்க.
போலீஸ் வந்து சுவ கழட்டி விட்டுட்டு ஏறி அவனுங்களை போய் அப்புறப்படுத்துது. நீங்க இதுல அரசியல் எல்லாம் விட்டுருங்க, யாரோ ஒரு 10 சின்ன பசங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி ஏறி கோயிலுடைய கோபுரத்தின் மீது 4 பேர் செருப்பு காலோட நிக்கிற போட்டோ மட்டும் வந்துச்சுன்னா நேரடியா அறநிலையத்துறையை கனெக்ட் பண்ணி திமுகவை கனெக்ட் பண்ணி தமிழ்நாடு அரசு இது என்ன பாத்துட்டு இருக்கு
ம் ம் எவ்வளோ பெரிய கலவரம் பண்ணுவீங்க. ம் இதுக்குதான் கோயில் எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றது அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு பேசுவானுங்கல்ல.
ம்
செய்திருப்பது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் வந்திருக்கக்கூடிய நிகழ்வு. அந்த ஆளை பார்ப்பதற்கு இது மாதிரியான தொண்டர்கள் ஏறி குதிச்சுட்டு இருக்கானுங்க, போலீஸ் ஏறி அப்புறப்படுத்துது.
ம்
இதுக்கு ஏன் புண்பட மாட்டேங்குது? அது என்னடா நூதனமான.
ம்
அப்போ தனக்கு காரியம் ஆகணும்னா வந்து பேசக்கூடிய ஆள் திமுகவை சுவைக்க போகிறார். திமுகவை சுவைப்பவருக்கு நாம் வந்து இடையூறு கொடுக்க கூடாது, முடிந்தால் ஒரு விளக்கை வாங்கி வந்து உட்கார வேண்டும்னு அவங்களுக்கு தெளிவா தெரியுது.
ம் தெரியுது.
அப்போ இந்து கோவில்களின் மீது செருப்போட ஏறினவனை பத்தி உனக்கு எந்த கோபமுமே வரல.
ம் வரல. அதே தான் இந்த படத்துக்கும். அதான் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. குருமூர்த்தி பேசும்போது சொல்லுவாப்புல இல்லை, அதாவது ஒரு தீ எரியுது, தீயை அணைக்கணும்னா நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியா சாக்கடையான்னு பார்க்கக்கூடாது, பரவாயில்ல தூக்கி தீயை நெருப்பு அணைக்கணும்
சசிகலா மாதிரி சாக்கடை ஜலமா இருந்தாலும் எடுத்து அது மாதிரியான ஒரு சாக்கடை ஜலமா தான் மேற்படியாரையும் பாக்குறாங்கிறீங்க.
பார்க்குறாங்கிறத சொல்ல முடியும்.
பார்க்கட்டும், மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.